இளநரையை தடுக்க சில அற்புதமான யோசனைகள் என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முன்பெல்லாம் நாற்பது வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கு தான் முடி நரைக்கும். அதையும் அவங்க கருவேப்பிலை, கரிசலாங்கண்ணி, கடுக்காய் மூலமாக சாயம் எடுத்து இயற்கையாகவே கருப்பாக்கி கொள்வாங்க. ஆனால் இப்போல்லாம் ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு கூட நரைமுடி தோன்ற ஆரம்பிச்சிடுச்சு. இளநரைங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இப்போ கருதப்பட்டு அது மூலமாகவே மன அழுத்தத்தையும் தந்து நம்மளோட தோற்றத்தையும் கெடுக்குது. இளநரைக்கு ரெண்டு காரணம். ஒன்று மரபு, இன்னொன்று வந்து ஊட்டச்சத்து குறைபாடு. இந்த மரபு பிரச்சனை பரம்பரை காரணமால் வர இளநரையை நம்ம தடுக்க முடியாது. இந்த ஊட்டச்சத்து குறைபாடால் ஏற்படுற பிரச்சனைகளை மருந்து மாத்திரைகள் மூலமாகவே இந்த இளநரையை கண்ட்ரோல் பண்ண முடியும். மொட்டை போடுறதுனால முடி வளரும், இளநரை தடுக்கப்படும்ன்ட்டு பலரும் அடிக்கடி மொட்டை அடிச்சுக்கிறாங்க. இது இது சரியல்ல, ஒரு தவறான கருத்து. நம்மளோட தலைமுடியோட பிரச்சனை அதோட வேர்க்கால் ஹேர் ரூட்ஸ்ல இருந்து தாங்க ஆரம்பிக்குது. இந்த இளநரைய ஆரம்பத்திலே ஒரு சரியான டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணி அவங்களோட கைடன்ஸ் பண்ணி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா அந்த பிரச்சனையை தீர்த்தரலாம். நாமாவே ஏதாவது வீட்டு வைத்தியம் செஞ்சுக்க போய் அது வழுக்கையில் கூட முடிய வாய்ப்பு இருக்குது. இளநரையும் தடுக்காமல் முடியும் போயிடும். வயது காரணமாக நரை வருது, அதை அப்படியே விட்டு விட வேண்டியது தான். ஆனால் சிறு வயதிலே இளநரை வருது அப்படின்னா ஹார்மோன் சேஞ்சஸாலேயும் இல்லை சுகராலேயும் இல்லை அது எடுத்துக்கிற மாத்திரைகளாலேயும் கூட பல காரணங்களால் இளநரை வந்து தோன்றுது. ஊட்டச்சத்து குறைபாடு, இந்த ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை, அதிக தூசு மாசு இருக்கிற இடத்துல நெய் ரொம்ப நேரம் இருக்கிறது, இதனால கூட இளநரை தோன்றுது. இந்த வீடியோவில் நான் சொல்கிற சில வ சில வழிகளை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் இளநரைக்கு தீர்வாக கூட இருக்கும். செக்கு தேங்காய் எண்ணெயை காலை இரவுன்னு இரு வேளையும் தலையில் வச்சு முடியை அலசிட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு இந்த இளமுடி பிரச்சனை ஏற்படாது. உங்களோட முடியோட ரூட்ஸ் வந்து ஸ்ட்ராங் ஆகும். சத்தான உணவு முடி வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியங்க. இளநர பிரச்சனை இருக்கிறவங்க அவங்க உணவில் உடல் உஷ்ணத்தை அதி அதிகரிக்கிற எந்த உணவாக இருந்தாலும் தவிர்த்திடுங்க. பழங்கள், காய்கறிகளை அதிகம் எடுத்துக்கோங்க. செரிமான பிரச்சனை, மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன், டைஜஷன் இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் உங்களோட ஃபுல் பாடியை ஹைட்ரேட்டடாக உடலை நீரோட்டத்தோடு வச்சுக்கிட்டிங்கனாலே முடி உதிர்வதும் இருக்காது, இளநரையும் வராது. வெள்ளை கரிசலாங்கண்ணி கீரைன்னு இருக்கும், அதோட சாறு எடுத்து அதுக்கு ஈக்குவலாக சம அளவு வந்து தேங்காய் எண்ணெயை சேர்த்து அரைச்சி கொதிக்க வச்சு ஆறுநூறும் ஒரு பாட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இதை தினமும் தலைக்கு தேய்ச்சிட்டு வந்திங்கனாலே இந்த இளநரைக்கு நல்ல பலன் கிடைக்கும்.
மருதாணி இலையை அரைச்சி வேலம்பட்டியை கொஞ்சம் வச்சு தேங்காய் எண்ணெயோடு கலந்து கொதிக்க வச்சு ஆறுனதும் வடிகட்டி அதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரீங்கனாலும் முடி வளர்ச்சியும் அதிகரிக்கும். இளநரை இருந்தால் அது மறைஞ்சிருங்க. முக்கியமாக இரும்பு சத்து அதிகம் உள்ள உணவை எடுத்துக்கிட்டு வந்திங்கன்னா இளநரை வரவே வராது. உணவில் இந்த கடுக்காய், சுண்டைக்காய், பேரிச்சை, நெல்லிக்காய் இது மாதிரி நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கோங்க. இதனால முடி வளர்ச்சி தூண்டுறதோடும் இல்லாமல் இளநரையும் மறையும். நம்ம எல்லா விஷயங்களும் ஃபாலோ பண்ணிவிட்டு சத்தான உணவு, காய்கறி, கீரை எடுத்துக்கிட்டு தேங்காய் எண்ணெயை பயன்படுத்திக்கிட்டு இப்படிலாம் இருந்துட்டு மன அழுத்தத்தோடு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இளநரை வருங்க. எதுவும் கடந்து போகும் அப்படின்ட்டு உங்கள் மனசை நீங்கள் தான் அமைதிப்படுத்தணும். மன அழுத்தத்தினாலையும் நிறைய பேருக்கு இப்போ இளநரை வர ஆரம்பிச்சிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த காற்று மாசு இருக்கிற இடத்துலையோ இல்லை அதிகமாக கெமிக்கல் கலந்த ஷாம்பூஸு டைலாம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இது மூலமாக தலைமுடி பிரச்சனைகள் வராமல் நம்ம தடுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த எண்ணெய் குளியல் எடுத்துக்கிறது, சத்தான உணவு சாப்பிட்றது, நிறைய தண்ணீர் அருந்துறது, உங்கள் மனநிலையை சந்தோஷமாக வச்சுக்கிறது, இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி உங்களோட கூந்தலையும் கருகருன்னு வச்சு இளநரை ஏற்படாமல் தடுத்து நம்மளையும் நம்ம அழகாக்கிக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸுக்கு நம்மளோட ஹாப்பி பியூட்டி ஹெல்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.